வணக்கம். செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தசமி திதி இருக்குது. எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நாள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதாவது நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது. பல ராசிகளுக்கு, சில ராசிகளுக்கு நல்லா இருக்குது. அவை எந்த ராசிகள்ங்கிறத இப்போ சொல்கிறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷ ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடணும். ஏன்? அஸ்வினியினுடைய தலைவர் கேது, கேதுவுக்கு தலைவர் விநாயகர். வேறு சில வழிபாடுகள் சொல்கிறோம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை. இன்னைக்கு நாள் 3 நட்சத்திரத்துக்கும் சிறப்பாக இல்லை. பிரார்த்தனை முக்கியம், பணிவு முக்கியம். சூரியனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடணும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசி ஆத்துறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, சுதர்சனமே போற்றி, சூரியனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும் நாள் முழுக்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் பிரமாதமாக இருக்குது. கலகிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. 3 நட்சத்திரத்துக்கும் கலக்கிறீங்க. மிருகசீரிடத்தில் பிறந்தவங்க முருகனுக்கு தீபம் போடுங்க. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்கள் மேலே இருக்குது. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு இந்த 3 பேருக்கும் தீபம் போட்டே தீரணும். ஏன்? ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். என்ன ஓடுறது? ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 7, தெற்கு வெள்ளை. மிருகசீரிடத்தில் பிறந்தவர்கள் முருகனுக்கு தீபம் போடுறது நல்லது. சூரியனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடணும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசி ஆத்துறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, சுதர்சனமே போற்றி, சூரியனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும் நாள் முழுக்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், அனுசரித்து பேசுகிற குணம் எல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்கள் மேலே இருக்குது. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு இந்த 3 பேருக்கும் தீபம் போட்டே தீரணும். ஏன்? ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். என்ன ஓடுறது? ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி. இந்த மந்திரம் ஓடிட்டே இருக்கட்டும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்கள். ஆமாம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீம்பு, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடணும். ஏன்? மகத்தனுடைய தலைவர் கேது, கேதுவனுடைய தலைவர் விநாயகர். ஆம், கேதுவுக்குரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. 3 நட்சத்திரத்துக்கு சிறப்பாக இல்லை. வழிபாடு முக்கியம், பணிவு முக்கியம். அனுகூலமான எண் 5, தெற்கு, பச்சை. சூரியனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடணும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசி ஆத்துறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, சுதர்சனமே போற்றி, சூரியனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும் நாள் முழுக்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், தேவையற்ற பேச்சு அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். சித்திரையிலே பிறந்தவங்க முருகப்பெருமானுக்கு தீபம் போடணும். சித்திரையினுடைய தலைவர் செவ்வாய், செவ்வாய்க்கு தலைவர் முருகன். செவ்வாய் கிழமையே அதுங்கிறதுனால. அனுகூலமான எண் 5, தெற்கு, சிவப்பு. சூரியனுக்கும் சுக்கிர பகவானுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடணும், உறுதி. ஏழைகளுக்கு காக்கைக்கெல்லாம் பசி ஆத்துறது நல்லது. குலதெய்வத்தை நினச்சிக்கணும். ஓம் சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, சுதர்சனமே போற்றி, சூரியனே போற்றி. இந்த மந்திரம் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கணும் நாள் முழுக்க. ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, தோல்வி வராது, கெட்டது நடக்காது, உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு.
ராசிக்கார நேயர்களே, ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்கள் மேலே இருக்கு. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு இந்த 3 பேருக்கும் தீபம் போட்டே தீரணும். ஏன்? ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். என்ன ஓடுறது? ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது. விசாகம், அனுஷம், கேட்டை 3 பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். கவனம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண், திசை நேரம் இல்லை. சந்திராஷ்டமம். பண விஷயத்தில் கவனம். விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிர பகவானுக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அருக்கனே போற்றி, அசுர குருவே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது. காமன் நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், கோபம் அதிகம், தேவையற்ற பேச்சு அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. கவனம், பொறுமை. விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிர பகவானுக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அருக்கனே போற்றி, அசுர குருவே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது. காமன் நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீம்பு, கர்வம், ஆணவம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிர பகவானுக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அருக்கனே போற்றி, அசுர குருவே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது. காமன் நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி.
கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. அவிட்டத்திலே பிறந்தவர்கள் முருகனுக்கு தீபம் போடுறது நல்லது. ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்கள் மேலே இருக்குது. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிரனுக்கு இந்த 3 பேருக்கும் தீபம் போட்டே தீரணும். ஏன்? ஏகப்பட்ட பொறாமை இருக்குது உங்கள் மேலே. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடணும். என்ன ஓடுறது? ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்மிளையே போற்றி, உலூபியே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க. ஆமாம், இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை இல்லாமற் போகும், திருஷ்டி இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் அதிகமாகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற குழப்பம், தடுமாற்றம் இருக்குது. வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். ஆம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. விநாயகருக்கு, சூரியனுக்கு, சுக்கிர பகவானுக்கு தீபம் போடணும் வசதிப்பட்ட நேரத்தில். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் அருக்கனே போற்றி, அசுர குருவே போற்றி, கருடனே போற்றி, அருணனே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது. காமன் நேரமாவது கோயிலிருந்து படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கும் கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும், தோல்வி தடுக்கப்படும், உறுதி. நேயர்களை, இன்று நான்கே நான்கு ராசிகளுக்கு தான் சிறப்பாக இருக்கிறது என்பதனால் இன்றைய செவ்வாய்க்கிழமை சிறப்பாக இல்லை என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.